இந்த அஞ்சலி இருந்துட்டு எல்லாத்தையுமே வந்து இப்போ அந்த பணத்தை வந்து ஆட்டை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிளான் பண்ணா. ஆனால் கடைசியில் நம்ம இலக்கியா இப்படி மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த அஞ்சலியை வந்து இப்போ உண்டு இல்லைன்னு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் இப்போ நம்ம லட்சுமி எல்லாருமே வந்து இப்போ காப்பாத்துறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியையும் அதுக்கப்புறம் அவங்க அம்மா சிந்தாமணி ரெண்டு பேரையும் அடிச்சு வெளுத்து கட்டிட்டு இந்த பணத்துல இருந்து ஒத்த பைசா கூட வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்தாங்க. அந்த பேங்க் மேனேஜர் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா பணத்தை தூக்கி இந்த அஞ்சலியோட கையில கொடுத்துட்டு அப்படியே வந்து போயினா திரும்பி பார்க்காம போயிருப்பாரு. ஆனா கரெக்டான நேரத்துல நம்ம இலக்கியா வந்ததுனால இங்க உண்மை என்ன ஏது அப்படின்ற நிலவரத்தை வந்து போயினா போட்டு உடைச்சது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியாவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது இப்போ அந்த பேங்க் மேனேஜரே வந்து போயினா போலீஸ்க்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து போயினா சும்மா விடக்கூடாது மேடம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சு இப்போ நம்ம அதாவது இந்த அஞ்சலி அதுக்கப்புறம் வந்து போயினா அந்த சிந்தாமணி ரெண்டு பேரையுமே வந்து போயினா அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு ஏற்கனவே வந்து இப்போ பல பிரச்சனையில இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் நம்ம இலக்கியா இங்க மாஸ் என்ட்ரி கொடுத்தது சூப்பரான ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம இலக்கியா வந்ததுனால தான் இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலி, அதாவது அஞ்சலி என்ன நினைச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அதுவும் அந்த பேங்க் மேனேஜர் கிட்ட எங்களுக்கு செக்லாம் வேணாம், எங்களுக்கு கேஷாக தான் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா. அந்த ஒரு டைம்ல தான் நம்ம இலக்கியா மாஸ் என்ட்ரி கொடுத்தாங்க. அதாவது இங்க வந்து இப்போ என்ன அந்த மேனேஜர் வந்துட்டு அவங்க அப்பா மாசிலாமணி கிட்ட இந்த மாதிரி தான் உங்க பணத்தை வந்து இப்போ என்ன உங்க பொண்ணுக்கிட்டே கொடுத்துட்றோம், உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்திருந்தோம், உங்களால் பேச முடியல, கை கால் அசைக்க முடியல அப்படின்றதுனால உங்களால் வந்து இப்போ என்ன சைன் போட முடியாம இப்போ டிஜிட்டலாக வந்து இப்போ என்ன ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஃபோட்டோவை எடுத்துட்டு இப்போ அந்த பணத்தை கொடுக்கறதுக்காக ரெடியாக இருக்கும்போது தான் நம்ம இலக்கியா மாஸ் என்ட்ரி கொடுத்து யார் சொன்னது இந்த பணத்தை வந்து இப்போ என்ன அவங்களை எடுக்க சொல்லி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல அப்படி நாமினியா யார் பேரை போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியோட அம்மா. இலக்கியாவோட அம்மா எங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டால் அந்த மாதிரி தான் ஊருக்கு போயிருக்காங்க, வெளியூர் போயிருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன உடனே வெளியூருக்கும் போல ஒன்றும் இல்லை, இங்கே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு ரூம் ஃபுல்லாக வந்து போயினா அவங்க அம்மாவை தேடும்போது கடைசியில தான் வந்து போயினா தெரியுது அவங்க அம்மா வந்து போயினா கை கால் வாய் எல்லாத்தையுமே வந்து போயினா கட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்கள கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க தான் என் அம்மா லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா அவங்க கிட்ட காட்டினதுக்கு அப்புறம் பயங்கரமா வந்து போயினா அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சாரு அந்த பேங்க் மேனேஜர். என்னம்மா சொல்றீங்க நீங்க, அப்போ இவங்க ரெண்டு பேரும் யாரு, ஃப்ராடுங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இவங்க ரெண்டு பேரும் என் மாமாவுக்கு பொண்டாட்டியும் பொள்ளையும் தான், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பணத்தை ஆட்டிய போறதுக்காக இவ்வளோ பெரிய பிளானை வந்து போயினா போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் அவங்க ரெண்டு பேரோட முகத்திரையை வந்து போயினா கிழிச்செறிகிறாங்க. ரெண்டு பேருக்குமே ஒண்ணுமே புரியல, திரு திரு திருன்னு முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பேங்க் மேனேஜர் இருந்துட்டு இவ்வளோ பெரிய ஃப்ராடு தனம் பண்றவங்க எல்லாம் வந்து போயினா கண்டிப்பா நல்லா இருக்க மாட்டாங்க, புருஷன் என்னடான்னா இப்படி வந்து ரொம்பவே வந்து உடம்புக்கு முடியாத நிலைமையில இருந்துட்டு இருக்கும்போது கூட இவங்க இவ்ளோ பெரிய தப்பு பண்றாங்கன்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட புடிச்சு குடுத்தே ஆகணும். நீங்களே விட்டாலுமே கூட நான் விட போறது கிடையாது. இப்போ என்னோட வேலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்ளோ பெண்டிங்ல இருக்கு. என்ன வந்து பார்த்தீங்கன்னா இப்படி என்னோட டைம வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்படின்ற மாரி வந்து சொல்லி இப்போ போலீஸ வர வச்சு இந்த அஞ்சலியையும் அவங்க அம்மாவையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.